எல்லாத்துக்குமே காரணம் ஒளிபெருக்கத்தான். இப்படி சிறப்பாக இருந்தா தான், இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? சிரமம் இல்லையா? நிறம் போய்கிட்டு தான் இருக்கிறோம், முழிக்கிறோம். நம்ம முழிக்கிறோம் எதுக்கு? வாங்கிறதுக்கு நம்ம முழிக்கிறோம். ஆனா அவங்களும் சில பேர் முழிச்சிருக்கிறாங்க, சில பேர் தூங்குறாங்க. நேற்று இருந்த கூட்டத்தை விட அதிகமான கூட்டம் பயங்கர நமக்கு கண்குள்ளா காட்சியாக இருக்கிறது. ஆனா பாருங்களேன், இப்படி காதல் அப்படின்னாலே தவறான வார்த்தை கிடையாதுங்க. கூட பிறந்தவன் பார்த்தா அக்கா தங்கச்சி பார்த்தா காதலிப்பாங்க, அது வந்து அன்புதான். அதே போல பெற்ற தாயாகப்பட்டவள் பிள்ளையை காதலிப்பாள், அது வந்து பாசம், அது காதல் தான். இப்படி காதலுக்கு மரியாதையெல்லாம் அப்ப கொடுத்தாங்க, இப்ப மரியாதையே கிடையாது. மனுஷனுக்கே மரியாதை இல்லை, காதலுக்கு
அது இல்லாம போயிருச்சு.
காதல் இல்லைன்னா பர்ணகசாலையோட கொண்டு போயிட்டார் ராவணேஸ்வரன் சீதை அம்மாவா. அப்படி சீதையை கொண்டு போன பிறகு அதான் பொண்டாட்டியை பிரிந்த உடனே பார்த்தா ராமன் அதுல இருந்து ரொம்ப கவலை தான், சோகம் தான். எப்ப வருவா, யார் கூட்டி வருவாங்க, ஏன் அவருக்கு போய் கூட்டி வர தெரியாதா? எல்லாம் ஒரு நாடகம் தான். அப்ப கடைசி பார்த்தா ஆஞ்சநேயர் பார்த்தார். ராமபக்தன் யாரையும் ஆஞ்சநேய பெருமான் ராமனுக்காக எதையும் செய்வார். அப்ப என்ன பார்த்தாரு, எப்படியாவது சீதையை கொண்டு வரணுமே, அப்ப இலங்கைக்கு போமா அப்படின்ட்டு இலங்கைக்கு பறந்து போறாரு. போகும் பொழுது சுரசை என்றவை கடலை காத்துக்கிட்டு இருக்கான் அரக்கி.
நம்ம என்ன செஞ்சுட்டாங்க, அப்படியே பறந்து போன ஆஞ்சநேயரோடு போராடுறாங்க. அப்ப அந்த சுரசிகிட்ட அந்த அரக்கியை கொண்டுட்டு வதம் பண்ணிட்டு போயிட்டார், இலங்கைக்கு போயிட்டார். அங்க போன பிறகு சீதை அம்மாவை தேடுறாரு, எங்க சீதையை காணவில்லை அப்படி. அப்ப பார்த்தா ஒரு பெரிய வனம், அந்த வனத்துக்குள்ள அந்த அம்மா அமர்ந்திருக்கிறாங்க. எப்படி என்றைக்கு ராமனை புரிந்தாரோ அன்றைக்கிலிருந்து உண்ணல உறங்கல, அப்படியே சோகம், கண்ணீர் வடித்த மணியமாக இருந்தாங்களாம். அதனால அந்த வனமே அசோக வனமாக மாறிவிட்டது. அவர் தான் பார்த்தாரு, ராமா ராமா என்ற வார்த்தையை சொல்லுவான், இந்த அம்மா முழிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு ராமா ராமான்னு சின்ன உருவம் ஒரு இலையில ஒட்டிக்கிட்டாரு. அப்ப இந்த அம்மா ராமா ராமா என்ற வார்த்தையை கேட்ட உடனே சுத்தி சுத்தி பார்க்கிறாங்க. ஏன்னா ராவணேஸ்வரன் பலமுறை ராமன் இப்படியெல்லாம் வேலை செஞ்சிருக்கிறான், ஒருவேளை ராவணேஸ்வரன் தானா அப்படின்ட்டு சுத்தி சுத்தி பார்க்கையில ஆஞ்சநேயர் பெருமான் பார்த்தாரு. அவருடைய சுயஉருவத்தை காட்டிட்டு, அம்மா நான் ராமனுடைய பக்தன், ஆனா உங்களுக்கு நான் தூதுவனாக வந்திருக்கிறேன், ராமன் வந்து இந்த கணையாளியை கொடுத்தாருன்னு சொல்லி கணையாளியை கொடுக்க. அன்றைக்கெல்லாம் காதல் பரிசு என்னன்றீங்க, மோதிரம் தான்
அதுக்கு பேர் என்ன?
கணையாளி.
கணையாளியா?
இப்ப என்ன அப்படி கிடையாது. அடேங்கப்பா, செல்லுதே அப்ப போறான், காதல் பரிசு செல்லு, இதுல ரீசார்ஜ் வேற. அப்ப அந்த அம்மா என்ன செய்தார்கள், ஏற்கனவே ராமன் கொடுத்த அந்த கணையாளி வந்து இவங்க அடையாளமா கொடுக்குறாங்க. கடைசியில பாருங்களே, எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்துட்டு சீதையை பார்த்த சந்தோஷத்துல எல்லா இடத்துக்கும் வர்றாரு. வந்த பிறகு அங்க இருந்து எல்லா பத்தியும் அடிச்சு நொறுக்குறாரு. இவரு ராவணேஸ்வரர் கேள்விப்பட்டுட்டான், ஆஹா இது யாரோட அந்த குரங்கு, இழுத்துட்டு வாங்க அப்படின்ட்டாங்க. குரங்கு அப்படி பார்த்தா ஆஞ்சநேய பெருமான் பார்த்த உடனே ராம தூதனானி உனக்கு உட்கார இடம் தர முடியாது, நின்றுகிட்டே பேச அப்படின்ட்டான். அப்பதான் பார்த்தாரு, ராமா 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 என்று சொல்ல சொல்ல ஒரு வாளாகப்பட்டது வளர்ந்து கொண்டே இருந்ததா. ராவணேஸ்வரனை விட ஒரு படி மேல உட்கார்ந்துட்டார். ஆமா, வால்லே கோஷ. அப்பதான் பார்த்தேன், இன்னி விடக்கூடாது, வால்ல தீய பத்த வைக்கிறான். வால்ல தீய பத்த வச்சா என்னாச்சு, இலங்கையை பாதி அழிச்சு விட்டார் பாத்துக்கோங்க. அன்று அழிந்த இலங்கைதான். ஆனா பாருங்க, விபீஷணனுடைய இடத்துக்கு மட்டும் போகாமல் அப்படியே பறந்து வர்றார் ராமனை பார்க்க, சந்தோஷத்தோடு வர்றாரு. இவர் பட்ட துன்பத்தையெல்லாம் மறந்துட்டார். ஆனா ராமனுடைய மனசு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு சொன்ன வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை, கண்டேன் தேவியை அப்படின்னார். கண்டே தேவியை சொன்ன பிறகு ரொம்ப சந்தோஷப்பட்டார். அதான் அப்ப பாருங்க, நம்ம திருவாடனை கண்டதேவி எல்லாமே பக்கம் தான் ஊரு பக்கம். திருவாடனைக்கும் ஒரு விளக்கம் இருக்கு, கண்டதேவிக்கும் விளக்கம் இருக்கு. தேவி பொட்டணம், அது வந்து தேவி பொட்டணம் தான், இப்ப தேவி பட்டணமாக மாறிவிட்டது. நிறைய விஷயங்கள் இருந்தாலும் என் கதைக்கு நான் போறேனே, அப்புறம் எங்க நான் தேடுறது?
போங்க போங்க போங்க.
உங்க கதை என்ன கதை?
ஏன்னா ராமனுக்காக சீதை காத்துட்டு தானே இருந்தாங்க. நான் அழுக விட மாட்டேன், நான் அகம்பாவம் முடிச்சவன்.
நீங்க எப்படி?
ஆமா, இன்னைக்கு நேத்தா. ஆனா எப்படி திரும்ப சொல்ல போறேன்? அழகிய மிதிலை நகரினிலே, அழகிய மிதிலை நகரினிலே, ஆடுகின்றான் அழகிய மனதை கண்டேன், மனதை காட்டினான், மனதையை அவன் யாராவது ஒரு ஆளு கிண்ணான்னு கேக்குறீங்களா? அனாதையா கத்திக்கிட்டு இருக்கிறனே. வரையிலே எனக்கு பயமா தான் இருந்துச்சு, மக்களுடைய ஆதரவு கிடைக்க மாட்டேன் பயம்.
இந்த பாட்டு கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆனா மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும் நம்பிக்கை. அதே போல பாருங்க, அவருக்கு செவ்வாய் தோஷம், எனக்கு செவ்வாய் தோஷம்.
எனக்கு அப்படித்தான்.
உங்களுக்கு என்ன? நீங்க தைலத்தை வச்சே சரி பண்ணி போடுவீங்க. நீங்க ஏன் பேசுறீங்க? செவ்வாய் தோஷம் உள்ளவங்க பாருங்க, நானும் அவர் மாலை மாத்திரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே தோசை வழங்கு. நானும் அவர் இல்லை, மாலை மாத்திரை. சரி, நீங்க காதலிச்சதே கிடையாதா?
இனிமே உங்களை வச்சுதான் பழகணும்.
நான் ஆசிரமம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறேன். நானே இப்பத்தே புதுசா தேடி தெரியும்.
அது சரி சரி.
ஆனா எனக்கு ஒண்ணு தோணுதுங்க, இங்கதான் எங்கேயோ இருக்கிறார். மனசு படக்கு படக்குன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பார்.
முதல்ல அப்படித்தான் அடிக்கும்.
அப்புறம் வெடிக்க
இன்னைக்கு வரையில பார்த்தாச்சா இல்லையா?
மாமோய் சத்தமே வரல பாருங்க. எங்க தூங்குறாரா மச்சியா? சத்தம் கேக்குதே.
கேக்குது.
ஐத்தியா எங்கேயோ இருக்கிறார். அவரை நினைச்சுக்கிட்டே இருக்கிற. என்ன செய்யறது, சாப்பிட முடியல, விரதம் இருக்கிறேன்.
ஏன் இருக்கிறீங்க?
எள்ளுந்தனை 70 நாள் விரதம்.
அச்சாடி
ஏதாவது நீங்க சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேனா பார்த்தீங்களா?
சாப்பிடல. 33 பரோட்டா மட்டும்தான் காலியாயிருச்சு.
33 புரோட்டாவா? ராசாவே உன்னை எண்ணி இந்த ரோசா பூ இருக்குது. ஒரு
நம்பி இந்த ரோசா பூ இருக்குது.
எப்ப வருமே சொல்ல முடியாது. கண்டிப்பா விட்டு கொடுத்து வாழ்ந்தா கெட்டு போவதே கிடையாது. அன்பால் சாதிக்க முடியாததை அதிகாரம் ஒன்றுமே செய்யாது. எதுக்கு புறாம வஞ்சகம் இதெல்லாம் தேவையா? பொறுமை வந்து மனிதனுக்கு ரொம்ப அவசியமாகப்பட்ட ஒரு விஷயம். அதே போல நான் பொறுமையாத்தே இருக்கேன். அவருக்கு யாரும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
கல்யாணம் ஆனவரத்தை நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ஏன் அப்புறம்
இதெல்லாம் பாவம் இல்லையா? அடுத்த
ஏமா நாங்கெல்லாம் இன்னும் கல்யாணம் ஆகல வைக்கல, நீ என்னம்மா?
முருகா முருகா முருகா
இல்ல எங்களை மாதிரி நீங்களும் கல்யாணம் ஆகாதவளை பாருங்கன்னு சொல்றேன்.
என்னங்க செய்யறது? மனசை பறி கொடுத்துட்டேனே, இன்னைக்கு மாறு மாசம் மனசு.
ஓஹோ, அப்பயே பறி கொடுத்துட்டீங்களோ?
இனி ஒண்ணும் செய்ய முடியாது. கடைசி கட்டம்
அவர் இதை என்கிட்ட இருக்கு, ஏன் இதை அவர்கிட்ட இருக்கு.
இது எப்ப போச்சு?
அது ஏற்கனவே மாறி போச்சு, ஒண்ணுமே செய்ய முடியாது.
சரி சரி, அப்போ ஒண்ணும் செய்ய முடியாது, மாறி போச்சு.
அதனால நேரத்தையும் காலத்தையும் குறிக்கணும் அப்படின்னா நம்மளா குறிச்சுக்கிட்டா சரி. எம்பது பிரச்சனை வரட்டுங்க, இந்த கல்யாணம் முடியாம இருக்காது பாத்துக்கோ.
அது சரி.
எங்க மாமனார் என்ன சொன்னாலும் சரி, ஆனா எங்க மாமனார் இருக்கிறாரே பயங்கரமான ஆள் பாத்துக்கோங்க.
சரி, என்ன அப்படி?
கையில ஒரு பெரிய உடுக்கை வச்சுக்கிட்டு சுடுகாட்டுல உட்கார்ந்துக்கிட்டு அடிப்பாரு பாத்துக்கோங்க.
என்ன உனக்கு எப்படி உனக்கு? இது வேற, இது ஒரு
இது வந்து பகல்ல வந்து அடிப்பாரு, நான் இரவுல பாத்துக்கோங்க.
சரி ராத்திரி
எனக்கு பேய இந்த அடி அடிக்கிறீங்க. ஆனா எங்க மாமியார் நல்ல மனுஷங்க, கையில ஒரு பெரிய ஆயுதம் வச்சிருக்குது, சூலாயுதம். நான் வேற எல்லாம் பார்க்காம அப்படி அசந்து படுத்தேன்னு வச்சுக்கோங்க, தாங்கவே முடியாது.
உண்டு.
இருந்தாலும் அந்த குடும்பத்தோடு நான் சேரணும். என்ன செய்கிறது? நேரத்தையும் காலத்தையும் குறிக்கணும். நேரம் இது, நேரம் இது,
படபந்தியிலே குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதனிலே, மனிதனிலே. படபந்தியிலே குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காத மனிதனிலே, மனிதனிலே. படபந்தியிலே குப்பையிலே. ஒன்று தெரியாத பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச தப்பாதே. ஒன்று தெரியாத பணம் இருந்தாலே அவனை உயர்த்தி பேச தப்பாதே. இருந்துட்டாலும் பணமில்லாத ஆளை எந்த அறிவு இருந்திட்டாலும் பணமில்லாதாலும் உலகம் எங்களால் மனிதனாக மதிப்பதானே. பணத்திலே குப்பையிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, கிடைக்கும் மனிதனிலே. இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனிலே, கிடைக்கும் மனிதனிலே. உன்னால் உயர்ந்த நிலையடைந்த நிறைய பேர்கள் உண்டு. அவர்கள் உனது நிலை தாழ்ந்த பின்பு ஒதுங்குவார்கள் கண்டு வந்தாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு, வந்தாய் அவரை மதித்து நீயும் துணிவுமே கொண்டு வாழ்வில் உயர்ந்து மேலும் பாடுபட்டால் வெற்றியும் உண்டு. பணபத்தியிலே உனக்கு பயிலே இதை பார்த்து அறிந்து நடக்காதவன் மனிதனில்லே, கிடைத்தவன் மனிதனில்லே. பணபத்தியிலே உனக்கு பயிலே.
கண்ணு கருத்துமா காட்டுக்கு போனா காவல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்பா எல்லா பொறுப்பையும் நம்மள நம்பி ஒப்படைச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்ணணும்? காவலுக்கு போகணும். காதலிக்க போறேன், காவலுக்கு போய் காதலிக்க போறேன். எப்படி காதலிக்க போறேன்னா,
பழக்க தோஷத்தை மாத்தணும்ல.
ஓயாம காதலே முதல் ராத்திரி இருந்தாலும் எப்படி இருக்குன்னா, என் மாமன எங்க மாமாவுக்காக
ரெண்டு பேரும் எங்க போனீங்க?
காதோடுதான் நான் பாடினேன், மனதோடு நான் பேசுவேன், விழியோடு நான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண்ணோடுவேன், நான் பாடுவேன், மனதோடு நான் பேசுவேன், விழியோடு நான் விளையாடுவேன், உன்மடி மீதுதான் கண்ணோடுவேன்.